இது ஆடிட்ல வந்துன்னா பிரச்சனை ஆயிடும், அதனால நீங்க உங்களுடைய சொசைட்டி மீட்டிங்ல எனக்கு அப்ரூவல் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டார். அந்த அடிப்படையில் நம்ம பேச்சுவார்த்தை நடத்துறோம். பேச்சுவார்த்தையில் அவரே சொல்லிட்டாரு. வந்து ஹரிகரன் சாரா வந்து கலந்துக்கிட்டாரு, திட்ட இயக்குனர், அப்புறம் அந்த கிறிஸ்டி கலந்துக்கிட்டாரு. இவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து அடுத்த கூட்டத்தில் இந்த அஜெண்டா வச்சு நாங்கள் பேசுகிறோம். அன்றைக்கு வந்து அந்த இவங்க அவங்க அவங்க வந்து செக்ரட்டரிக்கிட்டே நம்ம பேசணும், அவர்கிட்டயே நம்ம வந்து பேசணும். எல்லாமே நாங்கள் அவங்க தான் செக்ரட்டரியாக இருக்காங்க. இதுக்கு வந்து தலைவர் வந்து இந்த சொசைட்டி தலைவர். என்ன விஷயம் சொன்னா, இன்னைக்கு இந்த திட்ட இயக்குனர், கடந்த கால திட்ட இயக்குநர்கள் இந்த என்ஹெச்எம் கொடுக்கக்கூடிய பணத்தையும் ரெண்டுத்தையும் வந்து கம்பைன் பண்ணி இங்கிருந்து அந்த காசை போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க பிஎஸ்சி மெடிக்கல். இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, நான் பேச்சுவார்த்தையில தெரிஞ்சு கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கொடுக்க மாட்டேன், முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து இந்த ஊதிய குறைப்பு அப்படின்ற பிரச்சனையை நாங்கள் எப்படி பார்க்கறோம்னு சொன்னா, இது அரசாங்கத்துல வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அரசு ஏற்கனவே இது நடைமுறையில் இருக்கு. ஏதோ அவங்க சொல்றாங்க ஒரு பன்னிரெண்டு லட்சம் ஏதோ சொன்னாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு பத்து கோடி. என்னென்ன வந்து கொள்முதல் செய்வதில் என்னென்ன ஊழல் நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் வெளியே இந்த எய்ட்ஸ் சட்டம் அந்த விஷயம் வந்து பல ஆயிரம்
சரவணா சரவணா.
காசு கிடையாது. நாங்கெல்லாம் ஏற்கனவே இந்த பிடிசி ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸ் ஒரு முடிவெடுத்து இவர்களுக்கு அந்த ஊதியத்தையும் அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப கொடுக்கும் பொழுது நீங்க மட்டும் உட்கார்ந்துட்டு சட்டமன்றத்தில் போய் பேசுங்க, அடுத்த சொசைட்டி மீட்டிங்ல அடுத்த சொசைட்டி மீட்டிங்ல அஜெண்டா வந்து வந்து டைரக்டர் பார்த்தாங்க. அப்போ இவர்கள் வந்து வைத்து அந்த அஜெண்டா வைத்து பேசினாங்க. ஆலோசனை நான் கலந்து கண்டிப்பாக ஏப்ரல் மாத சம்பள இந்த சம்பளத்தை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கமோ அதே மாதிரி தோழமை அமைப்புகளோ பார்த்துட்டு சும்மா இருக்காது. அந்த ஊழியர்களை பல துறைகளில் இவர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அவர்கள் ஊதியத்தின் மீது கை வைத்து சொன்னால் கடுமையான போராட்டத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கை நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தும் சொல்லி ஏற்கனவே வந்து நம்ம அப்ளிகேஷன் போகும்போது தான் கொடுத்துருவாங்க. அன்னைக்கு வந்து நான் பக்கத்துல தான் இருந்தேன் இந்த லெட்டர் கொடுக்கும் பொழுது. உடனே வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க.
இந்த ஆர்ப்பாட்டம் நடக்காதுன்னு சொன்னா, இல்ல குறைக்கிறீங்களோ இல்ல தொடக்க குறைக்கிறீர்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு அந்த வாங்கக்கூடிய ஊதியத்தை குறைத்தீர்கள் சொன்னால் கடுமையான போராட்டத்தை தமிழக அரசினுடைய கவனத்தை கவனித்துக் கொண்டு சென்று டிடியின் மீது அந்த பிரச்சனையை டிடி வந்து பதில் சொல்ல வைப்போம். செக்ரட்டரியேட்ல வந்து பதில் சொல்ல வைப்போம். இந்த மாதிரியான போராட்டங்களை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கமும் தோழமை அமைப்புகளும் சேர்ந்து செய்யும். எனவே நீங்கள் ஒரு ரூபாய் கூட இந்த ஊழியர்களுக்கு குறைக்கக்கூடாது. அதை பார்த்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். கடுமையான எதிர்ப்பை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே கடந்த காலையில் உள்ள அமைப்பு தான் இங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற எச்சரிக்கையை தெரிவித்து வாய்ப்பு நன்றி.
வணக்கம். நான் ஜெகஜோதி, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம். இன்றைய ஆர்ப்பாட்டத்தினோட முக்கிய நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் தேசிய எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்தில் பணிபுரியும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கும் ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வோ ஊதிய நிலுவைத் தொகையோ எதுவுமே வழங்காமல் இந்த இந்த நான்கு ஆண்டுகளாக இந்த நிர்வாகம் வந்து எங்களை பேச்சுவார்த்தை அழைத்தும் எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தும் சமாதான உடன்படிக்கை கொடுத்தும் இதுவரைக்குமே எதுவுமே நிறைவேற்றாத பட்சத்துல நாங்க ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டு போராடிட்டு இருக்க சூழ்நிலையில இப்ப ஊதிய குறைப்புன்ற ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து கைவிட வேண்டும்ன்ற ஒரு ஒரு முக்கிய கோரிக்கையாக இன்றைய வந்து நாங்க முறை பெருந்திரள் முறையீடு போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த போராட்டத்துல வந்து நேற்று வரைக்குமே வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு அனுமதி மறுத்த இந்த நிர்வாகம் இன்னைக்கு வந்து அரசு ஊழியர் சங்கம் மற்றும் நிறைய தோழமை சங்கங்கள் கொடுக்குற ஆதரவும் ஊழியர்களோட விடாப்புடியான ஒரு சமரசம் இல்லாத போராட்ட குணத்தையும் பார்த்து இன்னைக்கு நாங்க நடத்துறது போராட்டத்துக்கு வந்து ஆஹ் மதிப்பளித்து திட்ட இயக்குனர் அவர்கள் வந்து இன்னைக்கு எங்களுக்கு பேச்சுவார்த்தை கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்க போய் எங்களோட கோரிக்கை மனுவை கொடுத்து என்ன பிரச்சனைன்றதை பேசணும். திட்ட இயக்குனர் அவர்கள் வந்து இப்ப தெரிவிச்சது என்ன அப்படின்னா, ஆஹ் இப்பவும் வந்து அவங்க ஊதிய உயர்வு இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லல. இந்த மாசம் உங்களுக்கு வர ஊதியத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆஹ் எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரியல எங்களுக்கு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இத்தனாயிரம் ஊழியர்கள் நாங்க வாழ்வாதார பிரச்சனைக்காக வந்திருக்கோன்ற போது ஆஹ் என்னால முடிஞ்ச உதவிகளை செய்யறேன்னு சொல்லலாம், இல்ல ஊதிய உயர்வு இல்லைன்னு சொல்லலாம். அது மாதிரி ஏன்னா எங்களுக்கான வாக்குறுதி எதுவும் கொடுக்காம ஆஹ் நீங்க வந்து ஊதியத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது ஆஹ் எங்களை பொறுத்த மட்டும் இல்ல, இந்த ஒரு மாதத்துக்கு வேணா ஊதிய குறைப்பு வந்து இல்லாம இருக்கலாம். ஆனா இது அடுத்தடுத்த மாதங்கள்ல ஊழியர்களோட அமைதி எப்போ போராட்டத்தை வந்து அமைதியா விட்டுட்டு இருக்கும் போது திடீர்னு என்னைக்குன்னா ஒரு நாள் அமுல்படுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு புரிதலை தான் எங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால இந்த போராட்டத்தை வந்து நாங்க இதோட நிறுத்த போறது கிடையாது. அடுத்தடுத்த மாதங்கள்ல எப்பவும் திருப்பி இந்த ஊதிய உயர்வு ஊதிய குறைப்பு வந்து வரும் சமயத்தில் அதே போல இந்த நான்காண்டு கால ஊதிய உயர்வையும் நிலுவைத் தொகையும் வந்து எங்களுக்கு வழங்காத பட்சத்தில் நான் கண்டிப்பா அடுத்த கட்ட போராட்டத்தை இன்னும் வலிமையாக எடுப்போம். அதோட இப்பயே நாங்க வந்து அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்கிறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். அடுத்த மே மாதத்துல மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் அவசியம் நடைபெறும்.